Sirakadikka Aasai சீரியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா வாழ்க்கையே மாறி போயிருச்சு. டோனியோட நடிக்கும்போது நடந்த சம்பவம் இந்த மாதிரியா இந்த சீரியலில் ரேவதி பாட்டியாக நடிச்சிட்டு இருக்கிறவங்க ஒரு இன்டர்வியூவில் மன மனம் திறந்து பேசியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த சிறகடிக்க ஆசை சீரியலில் முத்துவோட பாட்டி கேரக்டரில் நடிச்சிட்டு இருக்கிறவங்க தான் ரேவதி. இவங்க சின்ன வயசுலேருந்தே சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கிற நிலையில் திருமணத்துக்கு அப்புறமா நடிப்பிற்கு பிரேக் விட்டுருக்குறாங்க. இந்த நிலையில தான் சமீபத்தில் பல வருடங்களுக்கு அப்புறமா விஜய் டிவியில் ஒளிபரப்பான மௌனராகம் சீரியல் மூலியமாக தமிழில் அறிமுகமாகி இருந்தாங்க. அதை தொடர்ந்து தமிழும் சரஸ்வதியும், பாக்கியலட்சுமி, இப்போ சிறகடிக்க ஆசை சீரியல் இந்த மாதிரியாக பல சீரியல்களில் நடிச்சிட்ருக்கிறாங்க. இவங்க ரீசெண்டாக கொடுத்த பேட்டியில் தன்னுடைய ரெண்டாவது இன்னிங்ஸ் சினிமா வாழ்க்கை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பற்றியும் பல விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதோட நம்ம டோனியோட எடுத்த ஃபோட்டோ இணையத்தில் வைரலாகி ஒரு மிகப்பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. ஸோ இது குறித்து தனக்கு எப்படி அந்த வாய்ப்பு கிடச்சிது அப்படிங்கிறத பற்றியும் அதில் பேசியிருக்கிறாங்க. ஸோ இது குறித்து அவங்க பேசும்போது, தமிழும் சரஸ்வதியும் சீரியல் எனக்கு நல்ல ஒரு அடையாளத்தை கொடுத்துச்சு. ஆனால் அதுக்கு சிறகடிக்க ஆசை சீரியலுக்கு அப்புறமா பயங்கரமான ரீச் கிடச்சிருக்குது. அந்த சீரியலில் நடித்ததுக்கு அப்புறமா என்னால் தெருவில் கூட நடந்து போக முடியலை. அந்த அளவுக்கு எனக்கு பயங்கர ரீச் கிடச்சிருக்குது இந்த சிறகடிக்க ஆசை சீரியலால். தமிழும் சரஸ்வதியும் சீரியல் பண்ணும்போது டேரக்டர் அடுத்த சீரியலில் ஒரு நல்ல கேரக்டர் இருக்குன்னு சொன்னார். நான் அப்போ கூட எல்லா சீரியல்லையும் நம்ம பாட்டி கேரக்டரில் தானே நடிக்க போகிறோன்னு நினச்சிருந்தேன். அதுக்கப்புறமா சிறகடிக்க ஆசை சீரியலோட முதல் நாள் ஷூட்டிங்கில் என்னுடைய பேரன் என்னை தூக்கி சுற்றுற மாதிரியாக சீன் வச்சுருந்தா சீன் வச்சு எடுத்தார். அப்போது அந்த பையன் வேகமாக தூக்கி சுற்றுட்டாரு. எனக்கு கண்ணே சொருகிடுச்சு. அதுக்கப்புறமா தான் சிறகடிக்க ஆசை சீரியலில் இந்த கேரக்டர் மற்ற கேரக்டர் மாதிரி இல்லை, ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரியான ஒரு பாட்டி அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுது. அதுக்கப்புறமா சக்திவேல், பாக்கியலட்சுமி இந்த மாதிரியா பல சீரியல்களில் நடிச்சிட்ருக்கேன். எல்லாமே ஒரே மாதிரி இல்லாமல் வித்தியாச வித்தியாசமான ரோலாக இருக்குது. அதே போல் நான் மகேந்திர சிங் தோனியோட நடித்த விளம்பர படத்தை பற்றி வெளியே போகிற இடம் எல்லாமே எல்லாருமே கேள்வி கேட்குறாங்க. அந்த படத்தில் நான் நடிக்கிறது முதல்ல உறுதியாகாமல் தான் இருந்துச்சு. அதுக்காக ஆடிஷன் முடிகிற வரைக்குமே நான் செலக்ட் ஆவேன்னு எனக்கு நம்பிக்கையே இல்லை. ஏன்னா நான் நிறைய ஆடிஷன் பண்ணி நல்ல நல்ல கம்பெனி எல்லாமே மிஸ் ஆகியிருக்குது. ஆனாலும் யாராச்சும் ஆடிஷன் கூப்பிட்டாங்க அப்படின்னா அதை தவிர்க்காமல் நான் போய் பண்ணுவேன். அப்படி தான் இந்த விளம்பரத்துக்கு நான் ஆடிஷன் போனேன். நைட்டு பத்து மணிக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னு சொன்னாங்க. அதை வீட்டில் சொன்னதும் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறமா தான் இது எவ்வளோ பெரிய வாய்ப்பு அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிச்சு. வீட்டில் எனக்கு சொந்த மகனோ அல்லது மகளோ இல்லை. ஆனால் என்னோடய அண்ணன் பசங்க எல்லாருமே என் கூட தான் இருக்கிறாங்க. எங்கள் குடும்பம் பெரிய குடும்பம். எல்லாரும் எல்லாருமே நான் தான் உங்களுக்கு துணையாக வருவேன் அப்படிங்கிற மாதிரியா அந்த விளம்பரத்தில் நடிக்க போகிறதுக்கு போட்டி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது எனக்கு மறக்க முடியாத ஒரு அனுபவம். அதே போல் டோனியோட நடிக்கும்போது அவர்கிட்ட பேசுகிறதுக்கு எனக்கு சரியாக வாய்ப்பு கிடைக்கல. அவர்கிட்ட ஃபோட்டோ எடுத்ததும் அந்த ஃபோட்டோ இணையத்தில் வெளியாகி ஒரு மிகப்பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்திருச்சு. இந்த மாதிரியாவும் ரேவதி பாட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே எமோஷ்னலாக வந்துட்டு இதில் பேசியிருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் இந்த சிறகடிக்க ஆசை சீரியலில் ரேவதி பாட்டியாக நடிச்சிட்டு இருக்கிற பாட்டி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நிறைய சீரியல்ஸ் ஈவன் விஜய் டிவிலே பண்ணுறாங்க. ஸோ அதில் அவங்க நடிக்கிறதுல உங்களுடைய ஃபேவரட் சீரியல் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.